ஆபத்தும் பிரச்சனைகளும் பெருகி வரும் உலகில் வலுவான ஆற்றல் மிக்க சிங்கப்பூர் ஆயுதப்படை நாட்டின் ஆக முக்கியமான காப்புறுதியாக விளங்குகிறது என்று பிரதமர் லாரன்ஸ் வோங் கூறியுள்ளார். செவ்வாய்க்கிழமை தெக்கோங் தீவில் உள்ள சிங்கப்பூர் ஆயுதப்படையின் அடிப்படை இராணுவ பயிற்சி நிலையத்திற்கு வருகை புரிந்த அவர், தேசிய சேவையின் முக்கியத்துவம் குறித்து ஏறக்குறைய நானூற்று இருபது தேசிய சேவையாளர்கள், பயிற்சியாளர்கள், அதிகாரிகள் ஆகியோரிடம் பேசினார். பிரதமர் வோங் ஈராயிரத்து பதினொன்றில் தற்காப்பு கல்வி துணை அமைச்சராக இருந்தபோது நிலையத்திற்கு வருகை அளித்திருந்தார். அவர் பிரதமர் பொறுப்பேற்ற பிறகு நிலையத்திற்கு வருகை தருவது இதுவே முதன்முறை. தேசிய சேவை நமது நாட்டின் பாதுகாப்புக்கான முதுகெலும்பு. அதற்கான வலுவான ஆதரவை தக்க வைத்துக் கொள்வது முக்கியம் என்றார் பிரதமர் வோங்.
Tamil Murasu இப்போது உங்கள் உள்ளங்கையில். சட்டுன்னு தட்டுங்க, பட்டுன்னு படிங்க.